வணக்கம் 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 ஆசிரியர் பெருமக்கள் அனைவருக்கும் மகிழ்ச்சியான செய்திகளோடு இணைய வணக்கம் தொடக்க பள்ளி தலைமை ஆசிரியர் பதவியில் இருந்து பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு பெற்ற அரசாணையின் எண் நாற்பத்தி மூன்றை பின்பற்றி மாநில அளவில் தகுதி வாய்ந்த பட்டியலை தயாரிக்க தொடக்க கல்வி இயக்குநருக்கு திடீர் உத்தரவு தொடக்கப்பள்ளி தலைமை ஆசிரியர்கள் பதவியில் இருந்து பட்டதாரி ஆசிரியராக பதவி உயர்வு அரசாணை இருநூற்றி நாற்பத்தி மூன்றை பின்பற்றி மாநில அளவில் தகுதி வாய்ந்தோர் பட்டியல் தயாரிக்க தொடக்க கல்வி இயக்குநருக்கு புதிய உத்தரவு பிறப்பிச்சதுனால ஆசிரியர்கள் அதிர்ச்சியில் உறைந்திருக்கின்றனர் தமிழ்நாடு தொடக்க கல்வி சான்நிலை வகுப்பு ரெண்டில் பட்டதாரி ஆசிரியர்கள் பணியிடங்களை அதே பணியில் வகுப்பு ரெண்டு மூன்றில் ஒரு தொடக்க கல்வி தலைமை ஆசிரியர்களை கொண்டு பதவி உயர்வு மூலம் நிரப்ப தெரிவிக்கப்பட்டுள்ளது பட்டதாரி ஆசிரியர் பணியிடத்தை பதவி உயர்வு மூலம் நியமனம் செய்வதற்கு முப்பத்தி ஒன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு முன்னர் தொடக்க கல்வி தலைமை ஆசிரியராக பணியில் சேர்ந்து மற்றும் முப்பத்தொன்று பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்குள் தகுதி வாய்ந்த பாடத்திட்டத்தில் தேர்ச்சி பெற்றுக்கணும் தகுதி இதர தகுதிகள் பெற்ற ஊராட்சி ஒன்றிய நகராட்சி மாநகராட்சி தொடக்க தலைமை ஆசிரியர்கள் மாநில அளவிலான தகுதி வாய்ந்த பட்டியல் அன்றைய நிலவரப்படி தயாரிக்க உள்ளது ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய நிலவரப்படி ரெடி பண்ணுறாங்க ஸோ இதனால் வந்து பார்த்திங்கன்னா ஆசிரியர் பெருமக்கள் மிகுந்த இந்த இருநூத்தி நாற்பத்தி மூணு ஜிவை நீக்க சொல்லி பல்வேறு தகத்தில் போராட்டங்கள் எல்லாமே போட்டிவிட்டு வராங்க ஆனால் இதற்கு வந்து சரியான பதில்கள் கிடைக்கலங்க ஸோ தமிழகம் முழுவதுமே வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து எதிர்பார்க்குற ஒரே ஒரு விஷயம் யூஜி டிஆர்பியுடைய தேர்வு முடிவுகள் சார் நீங்கள் யூஜிடிஆர்பியோட எக்ஸாம் எழுதியிருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தேர்வு முடிவுகள் இன்னும் சற்று நேரம் இன்று இல்லைன்னா நாளை நூறு சதவீதம் ரூஜிடிஆர்பியுடைய பிஆர்டிவுடைய தேர்வு முடிவுகள் கிடைத்து விடும் எங்களுக்கு கிரேஸ் மதிப்பெண்கள் ஐந்திலிருந்து மூன்று மதிப்பெண்கள் கிடைக்கும் என்று நிறைய நபர்கள் கூறிக்கொண்டே இருக்கிறார்கள் ஸோ கவலைப்பட வேண்டாம் கிரேஸ் மதிப்பெண்கள் ஐந்திலிருந்து மூன்று மதிப்பெண்கள் நூறு சதவீதம் கிடைக்கும் கவலையேப்பட வேண்டாம் அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டிஆர்பியில் ரொம்ப இம்பார்ட்டண்டான ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பள்ளிக்கல்வித்துறையினுடைய முக்கியமானது பிஜடிஆர் கூடைய அறிவிப்பை வெளியிட இருக்காங்க இதற்குண்டான அறிவிப்பு ஆசிரியர் தேர்வு வாரியம் இன்னும் சீல தினங்களில் வெளியிடப் போகிறாங்க இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சுக்கோங்க அடுத்து டெட்டு பேப்பர் ஒன்று மற்றும் பேப்பர் டூ ஓடைய அனௌன்மெண்ட் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாளுக்கு விரைவில் வர இருக்குங்க பள்ளிக்கல்வித்துறை சொந்தமான செய்திகள் அனைத்தையும் உடனுக்குடன் பெற நமச்சனரும் இணைந்திருங்க நன்றி வணக்கம் தேங்க் யூ